இந்த காதாம்பரியையே அழிக்கிறதுக்கு ஒருத்தன் பிறந்திருக்கான்னா அவன் சாதாரணமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. அகிலத்தை ஆட்டி படைச்ச அன்ன கிளியாலே இந்த காதாம்பரிய அசைக்க முடியல. ஒரே நாள்ல என் சாம்ராஜ்யத்தை அழிச்சிட்டானே. யார் அவன்? அவனுக்கும் இந்த காதாம்பரிக்கு என்ன சம்பந்தம்? ஒரே நாள்ல என்ன ஆட்டி படைக்கிறான். யார் அவன்? யார் அவன்? மேடம் தெரியல மேடம். எதுக்காக அவன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்? என்ன பத்தி தெரிஞ்சும் என்கிட்ட அவன் மோதுறான்னா அவன் பயந்தவனே இல்ல. இன்னும் ஒரு மணி நேரத்துல அவன் ஃபேமிலி பேக்ரவுண்ட் எனக்கு வந்து ஆகணும். இன்னும் ஒரு மணி நேரத்துல அவன் பிறந்ததுக்கான அடையாளமே இருக்க கூடாது.
அது முடியாத காரியம் மேடம்.
என்ன
எஸ், அவன் யாருக்கும் பயந்தவன் கிடையாது. அவன் கேஸ் எடுத்து நடத்துறானாலே யாருமே பக்கத்துல போறதில்ல. ஏ உங்க தம்பி கிஷோரே பயந்து ஒதுங்கிதான் நிக்காரு.
என்ன கிஷோரே ஒதுங்கி நிக்கிறானா?
ஆமா மேடம், அவன் ஆட்டி படைக்காத ஆட்களே கிடையாது. இதோட அறுபத்தி மூணாவது இடத்துக்கு டிரான்ஸ்பர் ஆகி வந்திருக்கான். எதையும் மோதி பாக்குறவன். அவங்க டிபார்ட்மெண்ட்ல அவன் மேல ஒரு கரை கூட கிடையாது. சொன்ன கேச சொன்ன டயத்துல முடிச்சு கொடுக்கறவன். முடியாதுன்னு நினைக்கிற கேச கூட முடிச்சு காட்டுறவன். உசுருக்கு அஞ்சாதவன், ஒசரமானவன்.
அவன் எதுக்கு என்கிட்ட மோதுறான்? அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
அதான் மேடம் ஒரே குழப்பமா இருக்குது.
எதுக்காக அவன் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான்?
நல்லா அலசி ஆராய்ஞ்சு பார்த்துட்டோம். ஆஹா, எந்த குழுவுமே கிடைக்க மாட்டேங்குது மேடம். எதுக்காக அவன் நம்ம கிட்ட மோதுறான்னு எந்த எவிடன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது.
அந்த கஜேந்திரனாலா?
கஜேந்திரனே பயப்படுற ஆளு
யார் அவன்?
மேடம். உங்களை வர வைக்கிறதுக்காக அவன் எந்த எல்லைக்கும் போவான். அதனால
அதனால
நாமளே போறது நல்லது.
நோ, இப்ப நாங்க போன பெரிய பிரச்சனை ஆயிரும். ஆதிரா வச்சு சம்பாத்தியம் நினைக்கிறது எல்லாம் போயிரும். எனக்கு இருக்க ஒரே பிடிமானம் ஆதிரா மட்டும்தான். ஒரு நிமிஷம், ஆதிரா மேல அவனுக்கு
அப்படியே செக் பண்ணி பார்த்துட்டோம். உங்க மகளை மொத மொத கை நீட்டி அடிச்சவனே அவன் தான்.
என்ன? ஆதிரா அடிச்சானா?
ஆ, உன் மகா ஏத்து பேசுனானே எல்லா முன்னாலும் பொலான்னு அரைஞ்சிட்டான் மேடம். ஆசை இருக்கிறவன் இப்படி அடிக்க மாட்டான். அது மட்டும் இல்ல, யாருமே அவனை ஏத்து கேள்வி கேட்க முடியல. உங்க பொண்ணு கேட்டதுக்கே பொலான்னு அரைஞ்சிட்டான்.
அப்ப அவனுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? எதுக்காக என்னை இப்படி ஆட்டி படைக்கிறான்? இப்ப அவன் பேரை கேட்டாலே எனக்கு கொலலாம் நடக்குதே. இவனை தேடி போய் கேஸ் கொடுத்தது யாரு?
உங்க மகா ஆதிரா.
என்ன சொல்ற?
ஆமா மேடம், எங்க அப்பாவை கண்டுபிடிச்சுட்டாங்கன்னு அவ தான் முத முத போய் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கான். அப்படி கேஸ் எடுத்தான். மத்தபடி ஆதிரா மேல அவனுக்கு எந்த ஈடுபாடும் கிடையாது.
அப்படின்னா இன்னமும் அவன் கஜேந்திரனை கண்டுபிடிக்காம இருக்கா? கண்டுபிடிச்சிருப்பான். அதனாலதான் என்ன வரவழைக்கிறதுக்காக இத்தனை ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்கான்.
மேடம், நாம இந்தியாவுக்கு போறதுதான் நல்லது. இல்ல பல விபரீதங்களை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும்.
நோ, நான் போக மாட்டேன்.
மேடம், உங்க மகா ஜெயில இருக்கா.
அதுக்காக என்னையும் போய் உள்ள ஜெயில இருக்க சொல்றியா?
அது மட்டும் இல்ல, கம்ப்ளைண்ட் உங்க மேலே இருக்குது. இங்குள்ள போலீஸ் நம்மள அரெஸ்ட் பண்ணா நம்ம காலத்துக்கும் வெளியில வர முடியாது. அங்க அரெஸ்ட் பண்ணா கூட வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்ன சொல்ற? ஐயோ, எனக்கு பயமா இருக்குதே.
காதம்பரியே பயப்படுறாங்களா?
பயப்படுறானா? மரண பீதியில இருக்க.
இங்குள்ளவங்க நம்மள அரெஸ்ட் பண்ணா காலத்துக்கு நம்ம வெளியில வர முடியாது. நம்ம இந்தியா போறதா நல்லது. அங்கேயாவது ஏதாவது ஒண்ணு பண்ணலாம். இங்க எதுவும் பண்ண முடியாது. நம்ம கிளம்புறது நல்லது. இல்ல அந்த பொண்டரை ஒரு பட்டாளத்தையே கூட்டிட்டு இங்க வந்து இறங்கிடுவான். அவன் எதையும் செய்ய துணிஞ்சவன். அவன் கண்ணுல ஒரு துளி பயத்தை கூட நீங்க பார்க்க முடியாது.
அவன் ஃபேமிலி பேக்ரவுண்ட்,
அந்த ஊர்லயே கஷ்டப்பட்ட குடும்பமே அவன் குடும்பம் தான்.
என்னடா சொல்லிட்டு இருக்க?
நாலு அக்கா அஞ்சாவது பையன். நாலு அக்காவையும் கரைத்ததுக்காக இத்தனை வயசாயும் கல்யாணம் ஆகாம இருக்கான். ரெண்டு அக்காவை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கான். இன்னும் ரெண்டு அக்காக்காக தான் வாழ்க்கையை இழந்திருக்கான்.
காதலி கீதலி
அவன் வாழ்க்கையில எதுக்குமே இடம் கிடையாது.
அதான் எல்லாத்துக்கும் துணிஞ்சவனா இருக்கானா?
உங்க தம்பியே ஒதுங்கி போயிட்டாரு.
இப்ப நம்ம என்ன பண்ண?
ஒரே ஆப்ஷன் இந்தியா போறதுதான்.
ஆஹா, அங்க போனா நான் மாட்டிக்குவேன்.
போவோம், ஆனா அவங்க கண்ணுல படக்கூடாது.
எவ்வளவு நேக்கா என்ன இதுல கோத்து விட்டுருக்கிய? மாமனாரும் மருமகனும் செய்யற வேலையா இது? நீங்க ரெண்டு பேரும் வேண்டாத வேலை பாத்தீங்க. என்ன எதுக்கு இதுல மாட்டிருக்கீங்க?
அது வந்து அன்னக்கிளி,
நீங்க பேசாதீங்க. மாமியாரே, நீயும் பேசாத. மாமனாரே,
அவன் இதெல்லாம் இருந்து
இப்ப நான் கிஷோருக்கு என்ன பதில் சொல்லட்டும்? என்கிட்ட என்ன சொன்னீங்க? அவ பாவம், அவளுக்கு இந்த ஸ்கூலை எழுதி கொடுத்துரு. நீ சரி எழுதி கொடுத்த. அதுக்கு பின்னாடி இத்தனை வேலையை பார்த்துட்டு தான் என்ன கைது போட சொன்னீங்களா ரெண்டு பேரும்? சரி மாமியாரே. நீ வாய் பேசாத.
நீ சொல்லி கேட்டா செய்ய மாட்ட. அதான்
நீங்க பேசாதீங்க. அப்பா கண்ணை கட்டுதே. நீ தான் அந்த வீட்டுக்கு வர முடியாம இருந்தது. இப்ப என்னையும் சேர்த்து அந்த வீட்டுக்குள்ள போடாம பண்ணிட்டல நீ.
அதுக்கு என்ன, இதுவும் அவன் வீடு தானே.
உங்களுக்கு ஏத்த மாதிரி சந்தர்ப்பம் அமைது பத்தியலா?
இது நல்லா நன்மைக்கு.
ஆனா எனக்கு மட்டும் எது எல்லாம் தீமையே நடக்குது.
மாமா நான் இருக்கேன்ல, நீ கவலைப்படாத.
மாமனார் என்ன சொன்னீங்க?
இல்ல இதுவும்
வாய் பேசாதீங்க சொல்லிட்டேன். இப்ப மட்டும் இந்தியாவுக்கு காதாமரி வந்தா அவ்வளவுதான், இருக்கிற எல்லா நிம்மதியும் போயிடும்.
ஆஹா, வந்தாலும் அவ வாய் பேச மாட்டா.
தலைமறைவாதான் இருப்பா. இதெல்லாம் இப்படி செய்ய சொல்லி உங்களுக்கு ஐடியா கொடுத்தது யாரு? மாமனாரே.
நான் இல்ல. ஏமா ஏன் என்ன கோத்து விடுத?
இல்ல மாமனார் தான். தெரியும், உங்க வக்கீல் புத்தி இங்க கொண்டு காட்டிட்டீங்க அப்படிதானே?
இல்ல, எத்தனை நாள் தான் காதாம்பரியோட போராட முடியும்? ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாமேன்னு.
நீங்க முற்றுப்புள்ளி வச்ச லட்சணத்தை நான் பார்த்தனே. இப்ப அந்த வாரிய பிள்ளை ஜெயில போய் இருக்குது. ஐயோ, எனக்கு வெளிய தலை காட்ட முடியல. அவ இருக்க வேண்டிய இடத்துல தானே இருக்கா. மாமியாரே, அதெல்லாம் அவ பாதுகாப்பா தான் இருப்பா. நீங்க டென்ஷன் எடுக்காதீங்க. அவ யார் பாதுகாப்புல இருக்கா? அசைக்க முடியுமா? அந்த பொன்துறை என்னன்னா இஷ்டத்துக்கு பேசுறான், இஷ்டத்துக்கு நடந்துக்கிறான். அவன் எதுக்கு நம்ம குடும்பத்தை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்?
அவன் நேர்மையான பையன், அப்படிதான் இருப்பான்.
எனக்கு வீட்டுக்கு போறக்கே பயமா இருக்கு. குமாரு, சரிசு, ஆதிராணி எல்லாம் உள்ள. வெளியில தலை காட்ட முடியுமா என்ன? அண்ணக்குடி குடும்பத்து பிள்ளைல அத்தனையும் ஜெயிலனு. ஐயோ மாமியாரே, என்ன? குமாரும் சதீஷ் என்னமோ புண்ணியம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போன மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க.
அவனுக்கு இப்பெல்லாம் மூளை வேலை செய்யாது. இப்பெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்தது யாரு?
இன்னும் இந்த குமாரிய சதீஷை நம்புதா பாருங்களே.
அன்னைக்கு உனக்கு நிறைய விஷயம் தெரியாது.
என்ன
பாரு, சதீஷ் நடவடிக்கை கொஞ்ச நாளாவே சரி கிடையாது. அவன் மொத்தமா ஆட்டைய போட நினைச்சான். அதனாலதான் சின்ன மீனை போட்டு பெருசா பிடிக்கலான்னு சின்னதை அவன் கையில கொடுத்துட்டு மாட்ட வச்சேன்.
அப்ப சிக்க வச்சது
மாமனாரே.
ஐடியா கொடுத்தது
பொன் தர அவன் நம்ம வீட்டுக்கு வந்த கண்டுபிடிச்சான் யார் யார் எப்படின்னு.
அவன் கண்ணாலே எடை போட்டிருக்கான். குமார சதீஷ் முனியும் சரியில்லாம இருந்திருக்கு. அவன் கெச்சு போட்டு தூக்கிட்டான்.
சரி, அவங்க ரெண்டு தூக்குனா ஆதிரா எதுக்கு தூக்குனா?
அதுக்கும் காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
ஆதிராவை அவங்க அப்பா கிட்ட ஒப்படைக்கிறதுக்காக.
என்னட்டி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆமா, அந்த புள்ளைக்கு யார் தான் அடைக்கலம் கொடுக்கா? அது எத்தனை நாள் அனாதை இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். தகப்பன் இருக்கும் போதே தகப்பங்கிட்ட ஒப்படைக்கிறது என்ன முறை? தகப்பன் இருந்தோம் அந்த புள்ள அனாதையா இருக்கு. புள்ள இருந்தோம் அந்த கஜேந்திரன் எல்லாத்தையும் விட்டுட்டு அனாதை மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கான். அவங்கள ஒன்னா சேர்க்கலான்னு தான்.
அத சொன்ன சேர்த்திருக்கலாமே.
கஜேந்திரன் என்ன சொன்னாலும் தெரியல. காதம்பரி வாயாலே இவதான் என் புள்ளன்னு சொல்ல வைப்பேன்னு சொன்னா சொல்லலையா?
அதுக்கு
இல்ல மாமியாரே, கஜேந்திர அண்ணனா போய் ஆதிரா தான் என் புள்ளன்னா அந்த காதாமரி இல்லாத கதையெல்லாம் கட்டி விட்டுருவா. ஏன் உன் பிள்ளை இல்லைன்னே சொல்லிருவா.
ஆமா,
அதான் அவ வாயாலே சொல்ல வைக்கணும், அதுக்கு இங்க வர வைக்கணும். அதான்
எப்பவும் உனக்கு தான் கண்ணை கட்டும், இப்போ எனக்கு கண்ணை கட்டுது. உன்னால மட்டும் எப்படி இப்படிலாம் யோசிக்க முடியுது? இல்ல உன்னை இப்படிலாம் செய்ய சொல்லி எது தூண்டுது?
தெரியல மாமியாரே,
இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டியாட்டி.
அது தானா வருது.
தானா வரல, உனக்கு பின்னாடி நிக்கா பாரு, அதை கொடுக்க தைரியம் உனக்கு.
அது என்ன ஒண்ணு இல்லைன்னு ஆக்கிறார் எனக்கு. பல வருஷம் கழிச்சு உன்னை பார்க்கலன்னு வந்திருக்கேன். என் மேல வீடா பழிய போடாத என்ன கிளி.
நீங்க எவ்வளவு பெரிய கிரிமினல் வக்கீல் எனக்கு தெரியாது. எப்படி எப்படி நேக்கா நேக்கா ஐடியா கொடுப்பீங்க எனக்கு தெரியாது.
ஆமா மாமியாரே,
எம்மோ,
நான் மட்டும் திட்டு வாங்குறேன்.
என்ன நீ போங்க, கடைசியில என்னையும் மாட்டிட்டே பாருங்க. அதை மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன்.
இல்ல மாமியாரே, இந்த புனிதமான காரியத்துல உங்க பங்கு இருக்கணும்னு மாமனார் அடி மனசுல பிராண்டிச்சான். அதான் உங்களை கோத்து விட்டாவ.
டைலர் கம்பு கண்டது எங்க?
ஓடிடுவா.
இதுக்கப்புறம் நமக்கு இங்க என்ன வேலை?
அடி மனசு பிராண்டுச்சா? பயவுளியில இவன் நேக்கா எண்ணி கோத்து விட்டுருக்கு. ஓட வச்சது ரெண்டு பேரும் ஓடுங்க ஓடுங்க. அது என்னென்ன வேலாம் பாத்துருக்குவேன். எனக்கு கிஷோர் எப்படி சமாளிப்பேன்? சிரிக்கவா கோவப்படவானே தெரியல. மாமனாரும் மருமகனும் பண்ற வேலையை பாரு. ஐயோ, வீட்டுல போய் எப்படி சமாளிக்க? இந்த ரெண்டு பேரையும் நான் எப்படி காப்பாத்த?
ஒளிய பாரு, திருட்டு பையன், பொறுக்கி பொறுக்கி. உன்கிட்ட போய் நான் நல்லவன் நினைச்சிட்டேனே. Stupid nonsense idiot. இருடா, எங்க மாமி மட்டும் வரட்டும், அப்ப தெரியும் உனக்கு. பாக்குறத பாரு, கண்ணு மூடி ரெண்டு தோண்டி எடுத்துறேன். இடியட் பொறுக்கி. இருடா, உனக்கு இருக்குதே.
மனசுக்குள்ள நல்லா திட்டுன்னு தெரியுது. முதல்ல சாப்பிடு,
எனக்கு இது ஒண்ணுதான் குறை.
ஒழுங்கா சாப்பிடு. சொன்னா கேளு. உனக்கு இதெல்லாம் தானே பிடிக்கும், சாப்பிடு.
எனக்கு இதெல்லாம் தேவை கிடையாது.
சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிட்டா போ. எனக்கு என்ன வந்திருக்கு?
பொறுக்கி பொறுக்கி.
பொறுக்கினா திட்டிட்டு இருக்க.
பொறுக்கி பொறுக்கி இடியட் இடியட். நான் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
சரி, நீ சாப்பிட வேண்டாம்.
நீ என்ன சாப்பிட வேண்டாம் சொல்றது? நான் சாப்பிடுவேன்.
நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிட்டா ஒளிஞ்சு போ. எனக்கு அதை பத்தி ஒண்ணு இல்ல. உனக்கு வாங்கி கொடுக்கணும், கொடுத்தாச்சு, அவ்வளவுதான். இதுக்கான பணம் ஒண்ணு இல்லாம எழுதி வச்சிருக்கேன், வந்துடணும்.
You idiot. நான் உன்கிட்ட இதெல்லாம் கேட்டேனா?
மரியாதையா பேசு, தொலைச்சிருவ.
நான் இப்படிதான் பேசுவேன்.
ஒரு அடி விட்டு எப்படி இருந்தது?
ரவுடி பையன், ரவுடியை கொண்டு போலீஸ் ஆக்கி வச்சிருக்காங்க. பாவி பையன் என்ன அடி அடிச்சிட்டான்.
அந்த அடி கொடுத்து பார்த்தா அமைதிதானே?
இடியட். என் லைஃப்ல ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் டைம் உன் கையால தான் அடி வாங்கியிருக்கேன். இனி உருப்பிட்ட மாதிரி தான் போற இடத்துல எல்லாம் அடி வாங்க போறேன்.
உண்மைதான், நான் ஒரு மடப்பையதான். அடிச்சிருக்க கூடாது. நான் உன்னை கண்டுக்காம இருந்தா இதை நான் வலிஞ்சுக்கிட்டு உன் மேல இஷ்டப்பட்டு ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைப்பாங்க. அதுக்குதான் உன்னை யாரும் தப்பா பேசிடக்கூடாதுன்னு அடிச்சேன்.
ச்சே, பல்லெல்லாம் வலிக்குது.
ஐயோ, இந்த பொண்ணுக்கு நல்லா வலிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். நான் ஒரு மடப்பையன் இப்படி அடிச்சிட்டேனே. சாரி அதிரா, அடிச்சிருக்க கூடாதான். ஆனா சாரி. அதுக்குதான் உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி வச்சிருக்க.
ம், எனக்கு ஒண்ணும் வேண்டாம்.
ஐயோ, காலையில இருந்து சாப்பிடாம இருக்கால. சாப்பிடவே வேண்டாம். நீ சாப்பிடட்டா எனக்கு தான் லாபம். சரி, நான் சாப்பிட்டுக்கிட்டேன்.
ஓ, இன்னும் தெம்பு அடிக்கலான்னு பாத்தீங்களா? இதுல ஏதாவது கை வச்சீங்க.
அதான் உனக்கு வேண்டாண்டியா, நான் சாப்பிட போறேன்.
சாப்பிடுவீங்க சாப்பிடுவீங்க. ம், இது எனக்கு உள்ளது. நான் ஜெயில தானே இருக்கேன். ஓ, ராஜ மரியாதை நடக்குதா? தாயே, நீ கொடுத்து வச்சவதான். பாரு. சார் வேலையா?
யாரும் உள்ள அலோவ் பண்ணக்கூடாது.
ஆ, ஒருத்தருமே வர மாட்டாங்க சார். நீ கொட்டிக்க கொட்டிக்க. இங்க வந்திருக்கவங்களுக்கு ஒரு இட்லி கூட கிடைக்காது. உனக்கு வித விதமா தின்னுக்கிட்டு இருக்கா. என்ன அடிச்சிட்டீங்கல்ல, இருங்க. வாங்கியும் கொடுக்காரு, அடிக்கவும் செய்யறாரு. இவர் யாருப்பா? ஏன் ஸ்டேஷனுக்குன்னே வராங்களே. இதுக்கு முன்னாடி ஒரு எஸ் இருந்தார், கண்டுக்கவே மாட்டார். நான் வாட்டுக்கு வருவேன் போவேன். இப்பெல்லாம் ஸ்டேஷனே கதிட்டு கிடக்கனே. நீ சாப்பிடு, நீ சாப்பிடுமா சார்?
எப்பவுமே ரெண்டு டெய்லி கான்ஸ்டபிள் இவனுக்கு காவலுக்கு இருக்கணும், புரியுதா?
இப்ப புரியுது சார். தேவையில்ல.
கொஞ்சம் வழி விடுங்க. ஏதாவது வம்பு கம்பு இழுத்த
அத்தி அடிச்சிருவான். நான் என்ன பண்ணுனேன்?
அந்த பாயா இருக்கட்டும்.
உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டே நீ. நான் எங்க அத்தையை பார்க்கணும், அதெல்லாம் முடியாது.
சரி சரி, அலோடு பண்ணுங்க.
இவ கேட்டதெல்லாம் கிடைக்குது, இவ கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்காரு. ஒரு துரும்பு கூட மேல பற்றக்கூடாம பாதுகாக்காரு. பாரு எவ்வளவு நேரமா நின்னுக்கிட்டே காவல் காத்துக்கிட்டு இருக்காருன்னு. ஆனா அடிக்கவும் செய்தாரே. இவரை புரிஞ்சிக்கவே முடியலையே.
மெதுவா மெதுவா, அவங்களுக்கு தண்ணி கொடுங்க. மெதுவா மெதுவா சாப்பிடு.
பதறுதாரு. ஏமா தாயே, மெதுவா தின்னு, எல்லாம் உனக்குதான். இங்க ஒரு குரங்கு இருக்கு, அது பிடிக்க தின்றோம். குரங்கா? இவ யார சொல்லுதா?
தறி காள நானே கண்ணு குட்டியானேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கங்கெட்டு போனேனே, பொல் பொன்மானே.
கட்டுத்தறி காள நானே கண்ணு குட்டியானேனே, தொட்டு தொட்டு தென்றல் பேச தூக்கங்கெட்டு போனேனே பொல் பொன்மானே.
ஆமா, இப்ப நீ யார குரங்குன்னு? பெரிய மங்கி, கொரிலா, பிசாசு, எரும மாடு எல்லாத்தையும் சேர்த்துதான் சொன்னேன். அத்திவ வாயன்னு இவ்வளவு தூரம் போகுது. அடி வாங்கி உனக்கு பத்தல. எருமை, பன்னி, பிசாசு, கழுத, குரங்கு, கொரிலா திட்டுறியோ? இன்னும் உள்ளூர் வார்த்தை உனக்கு தெரியாதுன்னு நினைக்கேன். அதான் இதோட முடிச்சுக்கிட்டா. ஃபாரின்ல தாயே பேசி முடிச்சிட்டியா? இல்ல இல்ல, நான் இன்னும் நிறைய பேசுவேன். குரங்கு, கொரிலா, பேய், அப்புறம் என்ன பிசாசு. போதும் போதும், காதுல இருந்து ரத்தம் வருது. நீ பட்டு தாயி.
ஐயோ.
கொரிலா கொரிலா கொரிலா. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்க? ஏன் நான் கத்து கொடுக்கணுமா? எனக்கு ரெண்டு மூணு சொல்லி கொடுங்க. ஏன் நான் திட்டணும்? அவ்வளவு கோவம் உனக்கு, கொலை வெறியில இருக்க. நல்லவா நினைச்சிட்டேனே, நல்லவா நினைச்சு எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேனே. என்ன விஷயம்? எங்க அப்பா பத்தி? அப்பா, இது பெரிய உலக மகா ரகசியமா? நான் கூட மனசுக்கு காதல் இதெல்லாம் சொல்லிட்டியோ நினைச்சிட்டேன். தாயே, நான் கிளம்புறேமா, வேற ரெண்டு கான்ஸ்டபிள் வருவாங்க. இப்ப ஃபாரினா இல்ல என்னது சந்தேகமா இருக்குது. இந்த பேச்சு பேசுறா. அத்தா, எனக்கு என்னமோ தியேட்டருக்கு வந்த மாதிரியே ஒரு ஃபீல் பாத்துக்க. அத்த, அந்த கொரிலா இல்ல கொரிலா குரங்கு. அப்புறம் அத்தை எனக்கு நிறைய ஒண்ணு அத்தை சொல்லி கொடுங்க. போதும், உன் சவுண்ட் வெளியில வரைக்கும் கேட்டுச்சு. அவர் தலைதறிக்க ஓடுதாரே. காதம்பரி மவான்னு நிரூபிச்சுக்கிட்டு தானே இருக்க. அத்தை எப்படி ஆயி போச்சு பாத்தீங்களா அத்தை? ஏன் நிலைமை நீ கேட்கலையே? என்னத்த எப்படி கேப்ப? உனக்கு இதுங்க ராஜ விருந்து நடக்குதே. நேத்து சாப்பிட்டது இன்னும் சாப்பிடல. இந்தங்கத்த இதை சாப்பிடுங்கத்த, வேணும் வேண்டது கிடைக்குது. ஆமாத்த, அந்த செம்பவள்ளியில செம்பவள்ளி வீட்டுக்குள்ள வந்த காலை தரிச்சிருவேன்னு சொல்லிட்டா. தமிழ்ல வாயில கொண்டு எறிதா. ஏன் நான் ஒண்ணுமே பண்ணல. ஆமாத்த, எங்க அப்பாவித்த சப்பா இன்னும் நம்பிக்கிட்டு இருக்காப்பா. ஆமா அதிரா, நான் எதுவுமே பண்ணல பாத்துக்க. அப்புறம் உங்க அம்மா காரி எதுவும் போனீங்கன்னு போட்டாலா என்ன தெரியலத்த. அம்மா வந்தாதான் என்ன காப்பாத்த முடியுத்த. என்னையும் தான் சேமுத்த. அத்த, இந்த குரங்கு இல்ல இந்த கொரிலா எப்படி நம்மள ஏமாத்திட்டான் பாத்தீங்களா? இதே மாதிரி தான் அவன்கிட்ட சொன்னியா? ஆமா. அத்தி அவனை பார்த்து சொல்லிட்டாளா? அவனை அடிக்கல? அதான் எல்லாரும் முன்னாடி பலான்னு அரைஞ்சானே. தாயே காதாம்பரி மவளே, வாய கொஞ்சம் கட்டுப்படுத்தி. அவன் கோத்து ஏதாவது பண்ணிட போறான். என்னத்த சொல்றீங்க?
சரி சரி, அதெல்லாம் விடு. உங்க அம்மா போன் அடிச்சு வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னா எனக்கு நீ இன்ஃபார்ம் பண்ணிடணும். உங்ககிட்ட சொல்லாம இருப்பானா அத்தை? குட் குட், அப்படிதான் இருக்கணும். காதம்பரி வந்தாதான் என்னெல்லாம் காப்பாத்தவே முடியும். இங்க பாரு, உங்க அம்மா வந்தோன்னே எனக்கு சொல்லிடணும். கட்டாயமா சொல்லுவேன் அத்தை. Super super. அத்தை குரங்கு வந்துட்டு. டேய் பொன்தர, என்ன நேக்க கோத்துட்டுட்டல நீ.
இங்க இருந்து வீட்டுக்கு போகல.
டேய் பொந்தர, ஏதாவது கேசு கீசுன்னா என் மேல போட்டு விட்டு இதே மாதிரி ஒரு ஓரமா சேரு கொஞ்சம் லாலிபாப்பு அது இதுன்னு வாங்கி கொடுத்தனா நான் பாட்டுல என் பொழுத கழிச்சிட்டு போயிருவேன்டா. வீட்டுக்குள்ள நிறைய தின்னுட்டாங்கடா. அதனால நேக்க நீ என்ன கோத்து விட்டுட்டல நீ.
இன்னும் ரெண்டு நாள் கொஞ்சம் பொறுத்துக்கிடுங்கக்கா. நான் எப்படி காதாம்பரி வரவழைச்சிருவேன். அவ வரக்கூடாதுன்னு வீம்புல எல்லாம் இருக்கா.
ஆ, உனக்கு பயப்படுறான்னு நினைக்கேன் பாத்துக்க.
அவ்வளவு பெரிய ஆளாவா?
நேர்ல வருவா பாரு.
வரட்டும் வரட்டும், அதுக்கு தானே நானும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
அப்போ நான் என் வீட்டுக்குள்ள போறதுக்கு ரெண்டு நாள் ஆயிரும்.
ஆ, நாளைக்கே வர வச்சாலும் வச்சிருவேன், சொல்ல முடியாது. அதுக்கான வேலையை தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இங்க இருந்து அந்த நாட்டுக்கு ஒரு இன்ஃபார்ம் பண்ணிருக்கேன். பாப்போம் எவ்வளவு நேரத்துக்குள்ள வேலை நடக்குன்னு பாப்போம்.
பயங்கர மூலக்காரன்டா நீ.
சே சே, உங்களையும் பாராட்டணும். இப்படி யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நான் உசுர கூட பேசுற நினைக்காம தன்னை அந்த வீட்டுல சேர்த்துக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சோம் எல்லா உதவியும் பண்ணுனீங்களே, ஒரு கிரேட் அக்கா.
போதும்டா சாமி, ஏதாவது வாங்கி கொடு. சாப்பிடவே இல்லடா.
சரி சரி வாங்க, பக்கத்துல கேண்டீன் இருக்கு, நம்ம போலாம்.
அத்தா என்ன அது கொரில்லா? அப்படி ஒண்ணும் தெரியலையே.
அப்படியா?
Gorilla gorilla.
பெண் ஒன்று புதுமை கண்ணாடி பதுமை கையாள தெரிந்தால் கவலை இல்லை.